பேராசிரியர் அருணன், உங்ககிட்ட இருந்தே தொடங்குறேன். நீங்கள் மதுரையைச் சேர்ந்தவர், வரலாற்று ஆய்வாளர். திருப்பரங்குன்றம் மலை விவகாரத்தில் இந்த சர்ச்சைக்கான பின்னணியை எப்படி புரிஞ்சுக்கலாம், எங்கிருந்து இது தொடங்குதுன்னு பார்க்குறீங்க?
அது ஆர் எஸ் எஸ் உடைய பரிவாரத்தினுடைய மதவெறி நிகழ்ச்சி நிரலின் ஒரு பகுதி தான் இன்றைக்கு திருப்பரங்குன்றத்திலே நடப்பது. அதுல ஒண்ணும் உங்களுக்கு சந்தேகம் வேணாம். நான் அப்பொழுது தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் சங்கத்தினுடைய பொதுச் செயலாளராக இருந்த காலத்திலேயே இந்த மலை மேல கார்த்திகை தீபம் ஏற்றணும் என்று சொல்லி இவங்க தகராறு பண்ணுவாங்க. ஆனால் அது வந்து இந்த சிக்கந்தர் தர்காவுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு கல் தூண், அது வந்து விளக்கு ஏற்றுவதற்கான இதுவே இல்லை. அது வேணும்னே தர்கா கிட்ட போய் தகராறு பண்றதுக்காக அவங்க சொல்றதான், அவங்க வந்து விளக்கு ஏற்றணும்பாங்க. அப்ப நல்ல வேலைக்கு ஒரு பேச்சுவார்த்தை நடத்தி மலை மீதே விளக்கு ஏற்றுவதற்கான தனி ஏற்பாடு செய்யப்பட்டது. பிறகு அங்க இப்பொழுதும் கூட விளக்கு ஏற்றிக்கிட்டு இருக்காங்க. அப்படி அந்த பிரச்சனை முடிந்தது. அப்ப கடந்து அப்படி தவிச்சு இப்ப அடுத்து என்னடா பண்றது, தமிழ்நாட்டுல ஒரு இன்னொரு அயோத்தியை உருவாக்க முடியாதா என்று அவங்க தேடி பிடிச்சு வம்படியாக இப்ப அந்த திருப்பரங்குன்றத்தை கண்டுபிடிச்சிருக்காங்க செயற்கையாக. ஒரு விஷயம் உண்மை, அந்த மலையினுடைய அடிவாரத்துல முருகப்பெருமானுடைய திருக்கோயில் இருக்கு. மக்கள் அறுபடை வீடுகளில் ஒன்று என்கிற முறையில மிகுந்த பக்தியோடு வந்து அதை வணங்கி செல்றாங்க. உண்மையிலே அந்த ஊரே அந்த கோயிலை நம்பித்தான் இருக்குது. அதனுடைய பொருளியல் வாழ்வு உட்பட சொல்றேன். அதே போல திருமண மண்டபங்கள் அதிகம் இருக்கு. ஏன்னா மதுரையில இடம் கிடைக்காதுன்னு சொல்லி அங்க இருக்கக்கூடிய மண்டபங்கள் அது கொஞ்சம் சகாயமா கிடைக்கும் வாடகைக்கு, அதுக்காக போவோம். இப்படி பல வகையில திருப்பரங்குன்றம் என்பது ஒரு முக்கியமான ஒரு இடம் மதுரை வாழ் மக்களுக்கு இந்த சுற்றுப்புறத்திலையும். யாரும் எந்த பிரச்சனையும் இது வரைக்கும் வந்ததில்லை. அடிவாரத்தில் இருக்கக்கூடிய முருகப்பெருமான் கோயிலுக்கு பக்தர்கள் போயிட்டு வருவாங்க. இந்த சிக்கந்தர் தர்கா என்பது மலை மேல இருக்கு, உச்சியில இருக்கு. அந்த தர்கா என்பது சிக்கந்தருடைய சமாதி உடையது. அதுக்கு பக்கத்திலே ஒரு பள்ளிவாசல் தொழுகை இடமும் இருக்கு. இதுல என்ன ஒரு பழக்கம், இது சில நூற்றாண்டுகளாக அமைந்த விஷயம். ரொம்ப நீங்க வரலாறுக்கு போனீங்கன்னா திருப்பரங்குன்றம் என்பது எண்பெரும் குன்றத்தில் ஒன்று, அதாவது சமணர்களுடைய எண்பெரும் குன்றத்தில் ஒன்று. இன்னும் முதல் குன்றம் என்றே சொல்லுவாங்க பரங்குன்றத்தை. இப்பொழுதும் அங்க சமண குடைவரை கோயில் உண்டு, அவங்களுடைய அவங்க பொறித்த எழுத்துக்கள் உண்டு, இதெல்லாம் கண்டுபிடிச்சிருக்காங்க.
சரி.
ஆக ஆரம்பத்துல அது சமணர்களுடைய இருப்பிடமா இருந்துச்சு. பிறகு அடிவாரத்துல கோயில் உருவாச்சு.
ம்
அதற்கு பிறகு மலை உச்சியில சிக்கந்தர் தர்கா பள்ளிவாசல். இது எல்லாத்தையுமே மக்கள் இயல்பா எடுத்துக்கிட்டாங்க. இப்ப நீங்க கூட சொன்னீங்க தந்தூரி விழா அப்படின்னு.
ம்
பொதுவாக மக்கள் அங்க எப்ப போவாங்கன்னா நேர்த்தி கடன் பண்ணிக்குவாங்க. தமிழ் எப்படின்னா இந்த காரியம் நம்ம இந்துக்கள் பண்ற மாதிரி முஸ்லீம் மக்கள்ல ஒரு பிரிவினருக்கு அந்த நம்பிக்கை உண்டு.
ம் ம்
அப்ப அந்த சிக்கந்தர் தர்காவை நினைச்சு ஒரு நேர்த்தி கடன் பண்ணிக்கிட்டு அது வெற்றிகரமா முடிஞ்சா என்ன செய்வாங்கன்னா அங்க ஆடு அறுத்து அங்கேயே சமைக்கிற இடங்கள்லாம் இருக்குது. அந்த புகைப்படங்களெல்லாம் இப்ப என் கையில இருக்குது.
ம்
இதுல பல பேருக்கு தெரியாது.
ரைட். இல்ல, அந்த இடத்துலதான் இவங்க எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க.
உச்சியில
நீங்க சமைத்த உணவை எடுத்துட்டு போய் நீங்க அங்க சாப்பிடுங்க, அதுல எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனா இங்கிருந்து நீங்க ஆடு கோழி சுமந்துட்டு போய் அங்க வெட்டுறது தான் மலையினுடைய புனிதத்தன்மையை கெடுக்கக்கூடிய செயல், எங்களுடைய உணர்வுகளை புண்படுத்துதுன்னு இந்து அமைப்புகள் சொல்றாங்க. இந்த வித்தியாசத்தை பாக்குறீங்களா?
அதுக்கு தான் அது அதுக்கு அதுக்கு தான் வர்றேன்.
ம்
இது இவ்வளவு நாளா நடந்துச்சுங்கிற
ம்
இப்ப திடீர்னு புண்பட்டு போச்சுன்னா யார் சொல்றா?
ம்
சங் பரிவாரம் சொல்லுது.
ம்
அவங்களுக்கு ஒண்ணும் மனசெல்லாம் புண்ணெல்லாம் படாது.
ம்
எனக்கு அவங்களுக்கு உண்மையிலேயே நல்ல மனசு இருந்தா அவங்க இப்படி எல்லாம் வந்து மக்களை மத ரீதியா பிளவுபடுத்த மாட்டாங்க.
ம் ம்
ஆகவே அவங்க வேணும்னே திட்டமிட்டு மனசு புண்பட்டு போச்சு. இப்ப கூட அந்த மக்களுடைய பேட்டிகள்லாம் வந்துகிட்டு இருக்கு. அவங்க தெளிவா சொல்றாங்க, எங்க இது பாரம்பரியமா நடக்குது.
ம்
இன்னும் உங்களுக்கு தெரியுமா, அந்த ஆடு மலையில தூக்கிட்டு போறது சிரமம், இந்துக்கள் தான் தூக்கிட்டு போவாங்க அதுக்கான ஊதியத்தை வாங்கிட்டு, தெரியுமா?
ம் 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 ம்
ஆக அங்க போய் அதை சமைச்சு அந்த நேர்த்தி கடன் நிறைவேற்றிட்டு எல்லாரும் சாப்பிடுவாங்க, இந்துக்களும் போவாங்க.
ம்
ஏ இன்னைக்கு வந்து அங்க இது நேர்த்தி கடன் பண்றாங்களாம்ல, நம்ம பாய்மார்கள் வாங்கய்யா போய் சமைச்சு சாப்பிட்டு, அதுக்கான இடம் பூரா இருக்குது.
ம்
அங்க ஒரு சுனை இருக்குது, அந்த நீர்நிலை இருக்குது, அதெல்லாம்.
ம் ம்
அப்ப இது யாருக்குமே தப்பாதான். அது அங்க உச்சியில இருக்கு, இங்க கீழே முருகப்பெருமான் கோயில் இருக்கு. இந்த கோயில் கிட்டயோ வாசல் கிட்டயோ அவங்க வந்து மாமிசம் எதையும் கொண்டு வர்றதில்லை.
ம்
நான் சொல்றது என்னன்னா, இப்ப எப்படி முருகப்பெருமானுக்கு சைவ உணவு படைப்பதுதான் வந்து இதனுடைய பழக்கம் வழக்கம் என்றால் இதை இவங்க கடைபிடிக்கட்டும்.
ஓ ம் சரி.
ஆனால் அங்க தர்காவுல அசைவ உணவு நேர்த்திக்கடனாக படைத்து உண்பதுதான் அந்த வழக்கம் என்றால் அது தொடருது, அது தொடரட்டுமே.
ம் ம்
திடீர்னு எப்படி உங்க மனசு புண்பட்டுச்சு? ஒரு அருமையான விஷயம்.
இல்ல, அப்படி பார்த்தா கூட இந்த அமைப்புகள் போராட்டத்தை முன்னெடுக்கல. காவல்துறையினர் தான் ராஜபாளையத்தை சேர்ந்த ஒருத்தர், ஒரு இஸ்லாமியர் வந்து இந்த மாதிரி ஆடு கோழி எடுத்துட்டு போகும்போது இல்ல நீங்க போகக்கூடாது அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல மறுக்கிறாங்க. அதுல இருந்து தான் சில சர்ச்சைகள் உருவாகி அங்கிருந்து இந்து அமைப்புகள் கிட்ட இந்த கோரிக்கை போய் இன்னைக்கு ஒரு மிகப்பெரிய போராட்டமா உருவெடுத்திருக்கு. அப்ப இயல்பா நடந்த போரா நடக்கக்கூடிய ஒரு வழக்கத்துல காவல்துறையினரின் அந்த தடை, அந்த நடவடிக்கை தான் இதுக்கான தொடக்க புள்ளியா இருக்குன்னு ஏன் புரிஞ்சுக்க கூடாது? ஏன் இவங்க மேல வந்து மத அரசியல்னு சொல்ல முடியும்?
இல்ல, இதுல இதுல வந்து ஒரு ஒரு பெரிய ஒரு சூட்சமம் இருப்பதாக நான் இப்ப பூரா விசாரிச்சேன்.
ம்
இந்த மாதிரி தடை எப்ப போடு, போன டிசம்பர்ல தான் ஒரு
ம்
ஒரு ஆர்டிஓன்னு சொல்றாங்க, ஒரு ரெவன்யூ டிவிஷனல் ஆபீசர், அவர் பாட்டுக்கு தன்னிச்சையாக இந்த மாதிரி ஒரு வாய்மொழி உத்தரவு போட்டு அப்படி உச்சியில இந்த மாதிரியான ஆடு வந்து இது பண்ணி சமைச்சு சாப்பிடக்கூடாது என்று அவர் சொல்லி அந்த உத்தரவின் அடிப்படையில போலீஸ் தடை பண்ணிருக்கு.
ம் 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 ம்
இப்ப நான் பூரா விசாரிச்சேன், ஏதேனும் அப்படி திருப்பரங்குன்றம் மலை உச்சியில் இருக்கக்கூடிய சிக்கந்தர் தர்காவில் ஆடு பலியிட்டு நேர்த்திக்கடன் செய்யக்கூடாது என்று அரசு உத்தரவு இருக்கா?
ம் ம்
இருந்தா முதல்ல காமிக்க சொல்லுங்க.
ம்
அதனாலதான் எங்க கட்சி எங்க தீர்மானம் நாங்க என்ன போட்டிருக்கோம்னா, இப்படி ஒருத்தர் உத்தரவு போட அதன் அடிப்படையில போலீஸ் செயல்பட்டிருக்கு.
ரைட்.
அதை பயன்படுத்திக்கிட்டு உள்ள வந்துட்டாங்க.
அப்ப நீங்க அரச எல்லாம் குறை சொல்லணும், இந்து அமைப்புகள் கிட்ட மத அரசியல் செய்யறாங்க, பிரிவினைவாதம் செய்யறாங்கன்னு அவங்க பக்கம் போறது வந்து எப்படி சரியா இருக்க முடியும்? அதுக்கு விளக்கம் சொல்லுங்க.
நாங்க நாங்க ரெண்டு பேரும் குறை சொல்லியிருக்கோம். எங்க கட்சியுடைய மாநில குழு தீர்மானத்தை பாருங்க, தெளிவா சொல்லியிருக்கு.
ரைட்.
இந்த விவகாரத்தை இந்த மாதிரி அரசு அதிகாரியும் போலீஸும் தான் ஆரம்பிச்சிருக்குது.
ம் ஓ
இதை ஆர் எஸ் எஸ் பயன்படுத்துது, பயன்படுத்தி இவ்வளவு பெரிய விவகாரம்.
ஓகே சரி.
அப்ப ரெண்டு பேரும் குற்றம். ஆக நாம என்ன சொல்றோம்னா, ஏற்கனவே வழமையில இருந்துச்சுன்னா அதை தடுக்கிற அதிகாரம் எப்படி ஒரு அரசு அதிகாரிக்கும் அந்த அரசு அதிகாரியை ஒட்டி இந்த காவல்துறைக்கு எப்படி வச்சு அது மேல கனெக்ட் பண்ண சொல்லி நாங்க மாநில அரசை வற்புறுத்தி இருக்கோம்.
ம் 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 ஓகே.
அதே நேரத்துல அதே நேரத்துல இது இன்னும் ஒரே ஒரு பாயிண்ட், அந்த இருக்க மக்கள் சொல்லியிருக்காங்க, ஐயா இல்ல புடிச்சது அவ்வளவுதான்.
சுருக்கமா சுருக்கமா சுருக்கமா.
திருப்பரங்குன்றத்தின் பின்புறம் கற்பனசாமி கோயில் இருக்கு. ஒருத்தர் கேட்கிறாரு, அந்த வீடியோ வந்திருக்கு.
ம்
அந்த கற்பனசாமிக்கு நாங்க வந்து ஆடு வெட்டி நாங்க சாப்பிடுவோம்.
ம்
ஏன் இப்ப தர்காவில் ஆடு வெட்டக்கூடாதுங்கிறீங்களே, அப்ப கற்பனசாமி கோயிலுக்கு இந்த ஆடு வெட்டக்கூடாதுன்னு சொல்ல போறாங்களா இந்த பாஜகவினர்னு கேட்கிறாரு.
ம்
இதுக்கு என்ன அப்பாவுடைய நோக்கம் என்ன? அவங்க இந்து மக்கள், அவங்களுக்கு சைவ நைவேத்தியம் உண்டு, அசைவ நைவேத்தியம் உண்டு. இந்து மத இத்தகைய பன்மைத்தன்மை, இதை ஒற்றைத்தன்மையாக ஒற்றைத்தன்மையாக இந்த சனாதன மார்க்கத்தின் அடிப்படையில் அசைவம் படைப்பது என்பது அசிங்கம், அருவருப்பு என திட்டமிட்டு ஊட்டுகிற வேலையை சங் பரிவாரம் பண்ணுதுங்கிறேன்.
ஓகே. ஆ ரைட்.
அதை வச்சு மக்களை அரசியல் ரீதியா பிளந்து அவங்க வாக்கு வங்கியை உருவாக்க பாக்குறாங்க மதுரையில.
சரி, தொடர்ந்து பேசலாம் திரு அருண். திரு அருணன், உங்களுடைய நிறைவு கருத்து.
இல்ல இப்ப தமிழ் நீங்க வந்து ஒரு கேள்வியை கேட்டீங்க நித்யானந்தத்தை பார்த்து.
ம் ம்
இங்க போராட்டம் பண்றீங்க, சங் பரிவாரம் பண்ணுது, பாஜக தலைவர் எச் ராஜா தான் அது வந்து பெரிய அறைகூவல் விட்டு எல்லாம் பண்றாரு.
ம்
உங்களுடைய நோக்கம் என்னன்னு கேட்டீங்க. ஆனா நல்ல வார்த்தை நீங்க என்ன போட்டுக்கணும்னா, ஐயாவுக்கு கோரிக்கை என்னன்னு கேட்டுக்கணும். என்னதாயா கேக்குறீங்க? அதுக்கு ஏதாவது பதில் சொன்னாரா கவனிச்சீங்களா? போற போக்குல ஒரு வாக்கியம் சொன்னாரு, அது மலை வந்து முருகன் மலையா, அவ்வளவுதான். அவர் குமார், அவர் என்ன சொல்றாரு, ஒரு பயம் இருக்கியா, ஒரு அச்சம் இருக்கியா, எங்க முருகன் மலைய முருகன் கோயில முஸ்லிம்கள் எங்க வந்துருவாங்களோ, கைப்பற்றிடுவாங்களோ அப்படின்னு இல்லாத பயத்தை கிளப்பி விடுறாங்க பாருங்க. எப்படி இந்த மாதிரியான ஒரு பொது வெளியில வந்து ஏய்யா அவங்க சிறுபான்மை ஒரு ரொம்ப எளிமையா கேக்குறேன், பெரும்பான்மை இந்துக்கள் புனிதமாக கருதுகிற அடிவாரத்தில் இருக்கக்கூடிய அந்த முருகப்பெருமானுடைய ஆலயத்தை அவங்க எப்படியா கைப்பற்றுவாங்க? எவ்வளவு அபத்தமாக எவ்வளவு தூரம் உணர்வுகளை தூண்டி விடுற மாதிரி பேசுறாங்க பாருங்க. இல்ல இல்ல ரொம்ப வேதனையா இருக்குது. அந்த மாதிரி அவர் இதா பேசுறாரு. நான் இப்ப அடிப்படையான விஷயம் அது அவரிடம் சொல்றாரு, ஐயா பிரிவி கவுன்சில் எப்படி அது பிரிட்டிஷ் ஏகாதிபத்தியத்துல இருந்த இந்தியாவுக்கான உச்ச நீதிமன்றம், அதுல வந்து ஒரு வாக்கியம் இருக்குன்னு இப்ப தேடிக்கிட்டே இருக்காரு இவ்வளவு நேரமா. அதுக்கு பிறகு என்னென்னமோ தீர்ப்பு எல்லாம் வந்துருச்சு. ஆனா அவரே ஒன்றை ஒப்புக்கொள்கிறாரு, அது முஸ்லிம்களுக்கு பாத்தியமான இடம் தான். முஸ்லிம்களுக்கு பாத்தியமான இடம், முஸ்லிம்களுக்கு பாத்தியமான தர்காவுல முஸ்லீம் முறைப்படி தானே வழிபடுவாங்க. அதுல கொண்டு போய் தயிர் சாதம் தான் வைக்கணும், வெண்பொங்கல் தான் வைக்கணும்னு சொல்வதற்கு இவங்க யாருங்க?
ஓகே,
இவங்களுக்கு என்னதான் உரிமை இருக்குது? ஏதாவது ஒரு நியாயம் வேண்டாமா?
சரி,
நான் மீண்டும் சொல்கிறேன். இல்ல கொடுத்தாரு, இல்ல தயவு செய்து நீங்க டைம் கொடுக்கல, அதாவது எதுக்கு எல்லாத்துக்கும் பதில் இல்ல கொடுத்தாரு.
நேரம் கிடக்குறோம். ஓகே,
இல்ல ஒரே ஒரு பாயிண்ட், ரொம்ப ஆபத்தான விஷயம். நான் இந்து மக்களுக்கு நான் வேண்டுகோள் விடுவேன். இவங்க பாருங்க, இப்ப வந்து என்ன சொல்றாங்க, ஐயா அங்க கொண்டு போய் அவங்க மலை மேல வந்து பிரியாணி சாப்பிட்டுட்டாங்க, மலை மேல உள்ள தர்காவுல உட்கார்ந்து அசைவ உணவு படைச்சு சாப்பிட்டா என்ன தப்பு? அப்படி என்றால் அசைவ உணவு மீது இவங்களுக்கு வெறுப்பு இந்த சங் கூட்டத்துக்கு, இந்த சங்கிகளுக்கு. அப்படி என்றால் நாளை முனியாண்டி சாமிக்கு இந்துக்கள் ஆடு கோழி பலியிட்டால் அதுவும் எங்க மனசை புண்படுத்துதும்பாங்க. நம்முடைய பதினெட்டாம் படி கருப்புக்கு பலியிட்டா எங்களுடைய மனசை புண்படுத்துப்பாங்க.
ஓகே,
இதே திருப்பரங்குன்றம் கோயிலுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய கருப்பணசாமி கோயிலுக்கு பலியிட்டா மனசை புண்படுத்துவாங்க.
ம் சரி
ஆகவே இந்த சங் பரிவாரம் அதிக அதிகமாக இருக்கக்கூடிய வெகு மக்கள், இந்து வெகு மக்கள் அசைவம் படைத்து சாப்பிடுகிற இந்து மக்களின் பக்கா எதிரி இந்த இந்து என்கிற பெயரில் இருக்கக்கூடிய இந்து முன்னணியும் இந்த மக்கள் கட்சியும் பாஜகவும் என்ற இன்னும் கூட சொல்லுவேன், முதல்ல மாட்டுக்கறி சாப்பிடக்கூடாதுனாங்க, இப்ப ஆட்டுக்கறி சாப்பிடக்கூடாதுங்கிறாங்க, இப்ப மகாராஷ்டிராவுல குழந்தைகளுக்கு முட்டை போடக்கூடாதுங்கிறாங்க.
ம் சரி சரி ம் ம் ம்
இது இந்து மதம் அல்ல, இது பக்கா பிராமணிய மதம், இது பக்கா சனாதன மதம்.
சரி,
அது இந்து வெகு மக்களுக்கு மகா எதிரி, முதல் எதிரி. தயவு செய்து இந்து மக்களை இதை உணர்ந்து கொள்ளுங்கள்.
நன்றி
இவர்களை புறக்கணிகள் இந்த சங்கி கூட்டத்தை.
நன்றி நன்றி நன்றி.
So the cat is out of the bag. இது பிராமண மதம், அவங்களோட குறிக்கோள் அதுதான்.
ஆ ஆ
அங்கே வந்தாச்சு. ஒரு ஜாதியை
சரி சரி,
பிராமணிய மதம் இங்க பாருங்க,
ஒரு ஜாதியை இவங்க சொல்லணும்,
ஆ ரைட், ஓகே ஓகே,
பிராமணிய மதம் உங்க பேரு.
அதனால இவங்க சொல்லிட்டு இருக்கிறாங்க.
நீங்க நீங்க
ஆ ரைட் ரைட்,
அப்புறம்
நீங்க வச்சிருக்கிற பேரு பிராமணிய
சரி, நன்றி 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 நன்றி.
ஏங்க இப்போ பதில் சொல்ல
இல்லை இல்லை, நேரம் நேரம் கிடக்குறோம்.
பிராமணிய மதம், வைதிக மதம்,
இல்லை நித்யானந்தம், ஓகே சொல்லிட்டீங்க.
ஏங்க?
சனாதன மதம்.
ஆ சரி, ஓகே
இது மனு தர்மத்திலே இருக்கு. நான் கொடுத்த பேர் இல்ல, உங்களுக்கு போய் படிச்சு பாருங்க.
ஏங்க ஏங்க உங்கள் பக்கம் நியாயம்,
okay okay Thiru Arunan, okay okay
இல்ல, அறகுறையா பேசுறீங்க.
உங்கள் பக்கம் நியாயம் இருந்தால் ஏங்க இப்படி கத்துறீங்க?
சரி, இருங்க இருங்க நித்யானந்தம்,
நியாயம் இருந்தால் ஏன் சத்தம் போடுறீங்க?
நான் கதவே இல்ல, கடைசி கடைசி நிமிஷம் உங்களுக்கு சொல்றேன்.
நித்யானந்தம் நீங்க சொல்லிட்டீங்க, cat is out of the bag, அவ்வளவுதான், மக்கள் புரிஞ்சுப்பாங்க, அவங்க தீர்ப்பு எழுதிப்பாங்க. நன்றி.